என் அன்பு பிள்ளையே, உனக்கு நிறைய விஷயங்கள் புரிய வைக்க வேண்டியதாய் உள்ளது. யார் யார் எப்படி உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்பதை நீ உணராமல் நடந்து கொள்கின்றாய். உன்மேல் உண்மையாக இருக்கும் அன்பானவர்களை காயப்படுத்தாதே. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கின்றார்கள் என்று நினைத்து ஒருபோதும் உதாசீனப்படுத்தாதே. அந்த நிலை நாளைக்கு உனக்கும் வரலாம். அதனால் உன்மேல் உயிராய் உள்ளவர்களை காயப்படுத்தாதே குழந்தையே, உதாசீனப்படுத்தாதே. உனக்கு எல்லாம் புரிய வைப்பேன். கொஞ்சம் காத்திரு, உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும். உனக்கான நல்ல நேரத்தை நான் கொடுப்பேன். உனக்கு கஷ்டம் வருகின்றது என்றால் அது உன்னை நீ சரி செய்ய உனக்கு கிடைத்த வாய்ப்பு. உனக்கு பிரச்சனையை தருவது துன்பத்தை அனுபவிக்க அல்ல, அனுபவத்தையும் வாழ்க்கையின் பாடத்தையும் அதன் உண்மையான நிலைப்பாட்டையும் தருகின்றது. உனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை உனக்கு சூடும் நேரத்தை எதிர்நோக்கி பொறுமையாக காத்திரு. உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் இருக்கின்றது. ஆனால் சில நேரம் நீ எதிர்கொள்கின்ற நிகழ்வுகளின் எப்படி நடந்து கொள்கின்றாய் என்பதை பார்த்தே உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ எப்படி என்று தீர்மானிக்கின்றார்கள். மதிக்கு வேலை கொடுக்கும் இடத்தில் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறாய். அது கூடாது குழந்தையே. உன் செயலை மற்றவர்கள் புரிந்து கொள்ளுவர் என்று எதிர்பார்க்காதே. நீயும் மற்றவர்களை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். உன் அம்மாவாக அப்பாவாக நான் உனக்கு துணை நின்று உண்மையை எடுத்துரைப்பேன். நீயும் மற்றவர்களை புரிந்து கொண்டு நடந்து கொள். அனைத்தும் நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகின்றதென கவலைப்படாதே. யாரும் உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல்ல எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் நல்ல பலனை தரும் குழந்தையே. நிகழ்கின்ற எல்லாமே உம்முடைய நன்மைக்காகவே நிகழ்கின்றது என்று நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். உனக்கு கெடுதல் நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன். நமக்கு வாழ்வில் பிரச்சனைகள் அதிகமாகும் போது நாம் அதிகரித்துக் கொள்ள வேண்டியது கோபத்தை அல்ல, நிதானத்தை தான். நாம் மற்றவரை புரிந்து கொள்ளும் அளவிற்கு நம்மை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்பதை புரிந்து கொள். உனக்கு உதவி தேவைப்படுகின்றது என்றால் உலகம் காதுகளை மூடிக்கொள்ளும். நீ உதவும் நிலையில் இருந்தால் உன்னிடம் கைகளை ஏந்தி வருபவர்களுக்கு நிச்சயமாக நீ உதவி செய் குழந்தையே. கடவுள் உன்னை காப்பார். எதற்காகவும் அவசரப்படாதே. நேரம் வரும்போது என் அருளால் உனக்கானது தானாகவே நடக்கும். இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயம், இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியம். தன்மானத்தை அதிகம் நேசிக்கின்றாய் என்றால் கண்டிப்பாக மற்றவர்களிடம் இருந்து நீ தனித்து விடுவாய். அதே சமயத்தில் தனித்துவமாகி விடுவாய். தாங்கி பிடிக்க தகுதியான கரங்கள் இருந்தால் போதும், வாழ்க்கை பயணம் சுகமாக இருக்கும்.
வலிகள் பழகும் முன் மலரினும் மெல்லிய பனித்துளி போல் இருந்தது உன் இதயம். வலிகள் பழகிய பின்னர் வலிமையில் மிகுந்த இரும்பை போன்று இருக்கின்றது இப்போது உனது இதயம். கலங்காதே குழந்தையே, உன் வலிகளை மாற்றும் வழிகளை நான் காண்பிப்பேன். யார் வேண்டுமானாலும் உன்னை நகலெடுக்க முடியும். ஆனால் யாரும் நீயாக இருக்க முடியாது. அழகான ஒன்று கிடைத்தால் மிக அழகானதை தேடாதே. இரண்டையும் இழந்து விடுவாய் வாழ்வில். கஷ்டமான வேலைகளை செய்ய உடலை பழக்குங்கள். கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள மனதை பழக்குங்கள். உடலும் உள்ளமும் உறுதியாக இருந்தால் எதையும் எதிர்கொள்ளலாம். யாரும் நம்மை புரிந்து கொள்ளவில்லையே என்று வருத்தப்படாதே. யாராலும் புரிந்து கொள்ள முடியாத மனம் உள்ளதே என்று கர்வப்படு குழந்தையே. மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலை குலைந்து போக செய்யும் கால சூழ்நிலைகள், காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுகள், அன்பின் இழப்புகள், இவையெல்லாம் மானிட வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களையெல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த மானிடனாவான். காயப்படாத மூங்கில்கள் புல்லாங்குழல்கள் ஆவதில்லை. வலிப்படாத வாழ்வில் வசந்தங்கள் நுழைவதில்லை. வேதனைகளையும் சோதனைகளையும் கடந்துதான் சாதனைகள் படைக்க முடியும். மறந்து விடாதே. கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் நம்மை வாழ வைக்காது குழந்தையே. தைரியமும் நம்பிக்கையுமே நம்மை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். ஒரு மனிதனுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தால் அவன் சரியாக தர்மத்தின் பாதையில் செல்கின்றான் என்று அர்த்தம். யார் கைவிட்ட போதிலும் என் திருக்கரங்கள் என் ஆருயிர் குழந்தையாகிய உன்னை ஒருபோதும் கைவிடாது குழந்தையே. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் இருப்பேன் என்பதை மறந்து போகாதே. எந்த அளவிற்கு கடவுள் கொடுக்கும் சோதனையை எந்த பக்தன் தாங்குகின்றானோ அவனை வான் அளவு உயர்த்தி அழகு பார்ப்பார் கடவுள். பிறரின் சொல்லுக்கு பயந்து பயந்து உன் வாழ்க்கையை வாழாதே. மனம் சொல்லும்படி வாழ்ந்தாலே போதுமானது. நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்பொழுதில் இருந்து உனது வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். யாரையும் நம்பி இங்கு யாரும் பிறப்பதில்லை. கடவுள் ஒருவனே துணையிருக்கின்றான் என்பதை மறந்து போகாதே. நீ படும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உன்னை யாராலும் வெல்ல முடியாது. உன் கவலைகளுக்கு மருந்தாக நான் இருக்கும்போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றா? அந்த நேரத்தில் என்னுடன் பேசு. நான் உனக்கு ஒரு தீர்வை தருவேன். நீ நீயாக இரு குழந்தையே. உன்னை பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிய பின் நீ வாழும் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை காண்பதற்காகவே நான் காத்திருக்கின்றேன் குழந்தையே.
நீ தலை நிமிர்ந்து நிற்பாய். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. பயப்படாதே. உன் வேண்டுதல்களுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று கருதாதே. ஒரு தாய் பறவை தன் பிள்ளை பறவையை பறக்க வைக்க எல்லா முயற்சியும் செய்யும். அப்படியும் பறக்கவில்லை என்றால் அது உயரத்தைக் கண்டு பறவை அஞ்சுகின்றது என்று தாய் பறவைக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? அது எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கும் தாய் பறவை யார் துணையின்றி என் பிள்ளை வாழ வேண்டும் என்று கருதி தன் பிள்ளை பறவையை தனியாக எங்கோ ஓர் இடத்தில் தனியாக விட்டுவிடும். அந்த தாய் பறவைக்கு தெரியாதா தன் பிள்ளை பயப்படும் என்று? அதையும் தாண்டி அப்படி செய்கின்றது என்றால் அதனை பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வைப்பதற்கே. அதை போலவே தான் உன்னையும் நான் பயிற்றுவிக்கின்றேன். இது நான் உன் saiappa உனக்கு தரும் பயிற்சி. இதில் வெற்றி என்று சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கப் போகின்றாய் உன் எதிர்கால வாழ்க்கையில். அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் நீ அதில் மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்துக் கொண்டிருக்கின்றேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இதயத்தின் கருவறையில் உன்னை சுமந்து நான் காப்பேன். மனமுடைந்து போக வேண்டாம். ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் போது மனமுடைந்து போக வேண்டாம். பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை கவனித்த வண்ணம் இரு. ஏனெனில் என்னுடைய குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமை. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கள், தடைகள், நிர்பந்தம் என்ற ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன் மனதைரியம். மனதிற்கு பிடித்தவர்களை பார்க்காமல் பேசாமல் இருந்து விடலாம். ஆனால் நினைக்காமல் ஒருபோதும் இருக்க முடியாது. உனக்கு எப்போது சிக்கல் வந்தாலும் உன் மனம் சொல்வதை மட்டும் கேள். ஏனெனில் உன் அறிவு எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும். ஆனால் உன் மனம் உண்மையை மட்டுமே நேசிக்கும். நினைப்பது நடப்பதில்லை, நடப்பது நமக்கு பிடிப்பதில்லை. ஆனாலும் நாம் வாழ்கின்றோம். நம்மை நம்பி சில உறவுகள் இருப்பதாலே. நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு தருவான். கஷ்டங்கள் நிறைய இருக்கும் இடத்தில் கடவுளின் கருணையும் நிறைந்திருக்கும். உழைத்து வாழ்பவர்களின் வாழ்க்கை வளர்ப்பிறை போல வளர்ந்து கொண்டே செல்லும். சோம்பேறிகளின் வாழ்க்கை தேய்பிறை போல குறைந்து கொண்டே செல்லும். இனி உன் வாழ்க்கை சிறப்பாகப் போகின்றது குழந்தையே. எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. தரம் உயர்ந்தால் தராதரம் உயரும். வார்த்தைகள் அழகானால் தகுதி உயரும். மௌனங்கள் இருந்தால் இருக்கும் இடம் அழகாகும். எண்ணங்கள் அழகாக இருந்தால் பாதைகள் அழகாகும்.
நம்பிக்கை இருந்தால் நம் வாழ்க்கை அழகாகும் குழந்தையே. யாரும் அறியாத முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியாத வரை அனைவரும் நல்லவர்களே. வாழ்க்கையில் எதுவுமே இப்படி நடந்து விடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. எதையும் மாற்றிக் கொடுக்க கடவுளுக்கு ஒரு நிமிடம் போதுமானது. நட்பும் உறவும் நல்ல புத்தகம் போன்றது. அதில் ஆங்காங்கே சில எழுத்து பிழைகள் இருக்கும். அதனை சரி செய். பிழை என்பதற்காக நல்ல நல்ல புத்தகங்களை தூக்கி எறிந்து விடாதே. உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான் தன்னம்பிக்கை மட்டுமே. முடியும் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் விடியும். கலங்காதே குழந்தையே. இன்று உனது வழிகள்தான் நாளை உனது வலிமையாகும். என் வைரமே, எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ இங்கு வாழ்வது உனது வாழ்க்கையைத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. எதை செய்ய முடியுமோ அதை மட்டுமே சொல். சொல்லப்படும் வார்த்தை மதிப்பு மிக்கது. ஆகவே ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து பேசு. நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை சந்தித்து உன் மனக்குழப்பத்திற்கு நான் பதில் சொல்வேன். நம்பிக்கையுடன் இரு குழந்தையே. தயாராக இரு. நீ நினைத்தது விரைவில் நடக்கும். நான் நடத்தியே தீருவேன். ஏன் குழந்தாய் உன்னை நீயே இப்படி வருத்திக் கொள்கின்றா? தைரியமாக இரு. உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. நீ சாதிக்க பிறந்துள்ளாய். இனி சந்தோஷமாக வாழ்வாய் எனதருளால். எப்போது எனது வாழ்க்கை மாறும் என்று புலம்பாதே. சீக்கிரம் மாறும் என நம்பு. உன் நம்பிக்கையே உன் வாழ்வை மாற்றும். என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிட்டது இல்லை. உண்மையான உறவுகளுக்கு விட்டுக் கொடு. ஏனெனில் அது பாசம். உறவெனும் பெயரில் உன்னை உபயோகித்துக் கொண்டே இருப்பவர்களை விட்டுவிடு. ஏனெனில் அது வேஷம். ஆண்களின் கண்ணீருக்கு மதிப்பு அதிகம். அது அடிக்கடி வராது. பெண்களின் கண்ணீருக்கு வலி அதிகம். எல்லோருக்காகவும் வராது. குடும்பம் என்பது கடவுள் நமக்காக பூமியில் ஏற்பாடு செய்து வைத்திருக்கும் சொர்க்கம். அதை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் நம்முடைய செயல்களில் தான் இருக்கின்றது. உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகின்றது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது குழந்தையே. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. என்னுயிராய் நீ இருப்பாய். கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. அது உனது பூர்வஜென்ம கர்மா. இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதேபோல் கஷ்டத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்று. என் மீது உனது பாரத்தை போட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலைப்படாதே. நாளை உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும். பெற்றுக்கொள். நாளை வரை நல்ல மனதுடன் காத்திரு. குழந்தையே, உனக்கான மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீரென்று தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை விரைவில் நிகழ்த்தப் போகின்றேன். கலங்காமல் இரு. மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைக்காக துவண்டு போகாதே. நான் இருக்கின்றேன். மனம் விட்டு என்னிடம் பேசு. நான் உனக்கான தீர்வை நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்தில் வழங்குவேன் குழந்தையே.
இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட மிக சிறப்பாக இருக்கப் போகின்றது. என் ஆசிர்வாதம் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் எப்போதும் உண்டு குழந்தையே. இனி அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.